நல்ல படம் பிடிக்கும்.
ஓ சந்திரனே பனை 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 கூடுற பாருங்க. டேய் முரு ராட்டா எப்படி இந்தா பனை கூடலுக்கு நிற்கிறேன், தான் கல்லு குடிக்க போகிறோம். இந்தா பையண்ணே. ஆ எப்படி சீன்?
அங்கேயும் பனியாக நிற்கிறோம் இல்லையே?
ஆ
அங்கே கோயிலுக்கு போட்டு வந்தாரு பாப்பா.
அப்பா கோயில், அப்பா நானும் போனேன் கோயிலுக்கு.
ஆ
அப்படியே போட்டு அப்படியே வந்தேன். பனை கூடலுக்கு ஒரு கண்ணொன்று அடிச்சுட்டு போவேன். ஓ சொன்ன வேறு கடை எடுத்து எடுக்க எடுத்து இப்போ அதுக்கு தான் போகிறேன். சரி அங்கே கல்லும் இல்லை ஒன்றும் இல்லை தானே.
நாங்கள் அப்படி சின்ன நமக்கு
ஆ டேய் முரு கல்லொண்டு குடிப்பேன் பா வேண்டா. சரிங்க போகிறேன்டா போங்க.
வீட்டை போட்டு வாரம்
ஓ சரியோ
மாற்றிடுவா.
Okay okay. சீனா பார்த்தோ இங்கெல்லாம் புளிய மரம். இந்தா புளிய மரம். ஓ மச்சான் பார்த்தியே புளிய மரங்களை பாருங்க. புளிய மரம் என்ன அங்கெல்லாம் கோஆப்ரேஷன். இது எந்த இடம்? இது புன்னால கட்டுற ஏரியா. இந்தா நம்மளோட ஏரியா தான், நம்மளோட பிறந்த இடம். பனை வடலியெல்லாம் பார்த்ததோ இதெல்லாம் உங்களை காசு கொடுத்தாலும் கிடைக்காதா? நான் சொல்லி போட்டேன் இதெல்லாம் விற்கக்கூடாது. இந்த டவுனுக்கு எங்கட வடிகளுக்கே இங்கே பல்லு குடிக்க ஆசை என்ன வருவோம் ஒரு நாளை வாங்க மச்சான் வச்சு செய்வோம். இதெல்லாம் புளிய மரம் இதுகளுக்கு நாங்கள் முந்தி தீஞ்ச இடங்களா. சுரேன் மச்சான் பாத்தியே படவையை பார்த்தோம். புண்ணா கூட கலெல்லாம் என்ன பெனங்கல் சூப்பர் வின்னு என்ன என்ன ஆ சரி இன்னைக்கு வாப்பா இந்த மரம். இந்த பனை ஓலியை பாருங்க. இந்தா இந்த இது ஊமல் கோட்டை, ஊமல் கோட்டை. இந்த இதான் ஊமல் கோட்டை. அதாவது பனம் பழத்தில் கலந்த கொட்டை பன்னாடை. இதால புளிய மரம். இங்கே சீனை பாருங்க. போ இப்படியே வெளி ஏரியா காட்டுறேன் பாருங்க. அப்படியே காட்டி போட்டு கல்லொண்டு அடிப்போம். இதால பூசணிக்காய், இது பூசணி. அங்கால உருளைக்கிழங்கு. இது வேறு சீன். இந்தா ஒரு மொக்கு சீன் உண்டா.
பாக்கி என்ன பாத்தீங்களா? புயலை கண்டு தடை செய்து போட்டாங்க நான் ஸ்ரீலங்கா அரசாங்கம். ஏனண்டா இதானே யாழ்ப்பாணம் தானே சொத்து. அவன் அதெல்லாம் காய் வைக்கிறான். இந்த இவ்வளோ சீக்கிரத்தில் காய் வைக்க தெரியாது, புயலை கண்டதை அதை தடையாகும். ஆனால் எங்கடைய ஆக்கள் கெத்து காட்டுறாங்களாம், புயலை கண்டு நாட்டு காட்டுறாங்களாம். வெயில மண்டா பிடுங்கி பாருங்க. போவோம். சரி, வேறு என்ன என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா?